நானும் தம்பி போன வாரம் நிலம் வாங்குறதுக்காக போனோம். நிலத்தை பத்தி 4 கேள்வி தான் கேட்டோம். அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னான் தெரியுமா? நீயே சொல்ற.
நிலத்தை பத்தி இம்புட்டு விசாரிக்கிறீங்களே, பெத்த புள்ள என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு விசாரிச்சு வச்சிருந்தா அது வீட்டை விட்டு ஓடி போயிருக்குமான்னு மூஞ்சில காரி மூஞ்ச மாதிரி கேள்வி கேட்டான். உன் நிலமும் வேணாம் மண்ணாங்கட்டி வேணாம் ஒண்ணு வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அவளுங்க 2 பேரும் பண்ண தப்புக்கான பலனை சாகர வரைக்கும் தம்பியும் நானும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கணும். ஆனா உங்களுக்கு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லை. கொஞ்சம் கொலாவிக்கிட்டே தான் இருப்பீங்க, அப்படிதானே?
டேய், இத பாருங்கடா, ஊர் ஆயிரம் பேசும்பா. அதுக்காக நம்ம பிள்ளைங்கள பத்தி நாம யோசிக்காம இருக்க முடியுமா என்ன?
யோசிக்க கூடாது. ஒரு தடவை நம்ம பேச்ச மீறி இந்த வீட்டு வாசப்படியை தாண்டி போனாங்கல்ல, அப்படிதான். அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் எந்த உறவும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்கள பத்தின பேச்சே இந்த வீட்டுல வரக்கூடாது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? பாருங்க, அத்தை கண் கலங்குறாங்க.
நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பேசி மறுபடியும் அத்தைக்கு உடம்பு சரியில்லாம ஆயிட போகுது.
அடிச்சு பல்லகளெல்லாம் உடைச்சிருவோம். ஆவுன்னா இதை ஒண்ணு சொல்லிடுங்க. ஆத்தாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது நீங்க எல்லாம் போடுற நாடகம் தான் நினைக்கிறேன்.
சக்தி, அப்படியெல்லாம் பேசாத, அது தப்பு. எங்க கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சவங்களோட ஒட்டோ உறவா வச்சுக்க நாங்க விரும்பல. அப்படிதான் இந்த வீட்டுல இருக்கிறவங்களும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதையும் மீறி பொண்ணுதான் முக்கியம், பேத்தி தான் முக்கியம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்ன மறந்துருங்க. நான் கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடுறேன்.
முத்து, ஏங்க என்ன இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நடக்க போறதை தான் நான் சொல்றேன். அவமானத்தை சுமந்துக்கிட்டு என்னால ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. எங்கேயாவது போயிடுறேன். நான் திரும்பி வரவே மாட்டேன்.
எப்பா முத்து.
நீங்க எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருங்க.
அண்ணி, ஆத்தா, அண்ணன் மனசையும் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க. இனியாச்சும் அண்ணன் சொல்றதை கேட்டு நடங்க. வணக்கம் தான். மொழியப்பாரு அவளுக்கு.
கொஞ்ச நாளா இவரே அவங்க அண்ணனுக்கு எதிராக தான் நடந்துகிட்டு இருந்தாரு. இப்ப இவருக்கு சப்போர்ட் பண்ணதும் எப்படி பேசிட்டு போறாரு பாத்தீங்களா?